ஒருத்தன் கூட தேர்ச்சி பண்ண முடியாது தமிழ் இந்த நாட்டின் பிள்ளைகள். 13 லட்சம் பேர் வேலை இல்லாமல் வெளியில் நிற்கிறான். இந்த 13 லட்சம் பேர் குடும்பம். நான் என்ன கேட்குறேன், நீ யார்? எங்கள் அம்மாவுக்கு நீ எதுக்கு 1000 ரூபா கொடுக்குற? என் தங்கச்சிக்கு எதுக்கு புதுமை பெண் 1000? என் தம்பிக்கு எதுக்கு தமிழ் மகன் 1000? எனக்கு வேலை கொடு, நான் எங்கள் அம்மாவை காப்பாற்றுறேன், என் தங்கச்சியை படிக்க வச்சுக்கிறேன், என் தம்பியை பார்த்துக்கிறேன், எனக்கு வேலை கொடு. நீ அதை என்னை வீதியில் நின்று தெருவில் நின்று போராட விட்டுட்டு, பொறியியல் படித்தவன், பொறியியல் இன்ஜினியரிங் மாணவன், இன்ஜினியரிங் பொறியியல் தேர்ச்சி பெற்ற பொறியாளன், வாயில் காவலர் வேலை, வாட்ச்மேன் வேலைக்கு 400 பேர் விண்ணப்பிச்சிருக்கான். அதிமுக சட்டமன்றத்தில் அமைச்சர் படித்தது இருக்கு. சட்டமன்றத்தில் வாட்ச்மேன் வேலைக்கு படிச்சுட்டு எல்லா பட்டதாரியும் டாஸ்மாக் கடையில் சாராயம் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கான். லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கானவர் வேலை இழந்து வீதியில் திர்றான். நீ வீடு தேடி போற, வீடு தேடி போறேன்னு நாங்கள் ரோடு தேடி ஓடியாரோம் போராடுறதுக்கு. நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள்னு கேட்குற உரிமை அவர்களுக்கு இருக்குதா இல்லையா? இது குற்ற செயல், இது குற்றம் அப்படின்னு நீங்கள் அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்துவது, அடைச்சி வைப்பது, முடக்கி வைப்பது என்பது குற்றமானால், நான் வந்து இந்த பணியை நிரந்தரப்படுத்தி கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதியை கொடுத்தால் குற்றவாளியா இல்லையா? அவர் மேல இந்த என்ன நடவடிக்கை எடுக்கிறது? இந்த நாட்டின் தலைவர் தான் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அவர் மேல இந்த சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கும்? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் அவங்க கோரிக்கை. அந்த கோரிக்கை அதுதான். அப்ப முதல் குற்றவாளி யாரு? இதை மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டா நாடு உருப்பட்டுரும். ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான், விவசாயி வீதிக்கு வந்துட்டான், மீன் பிடிக்கிற மீனை வந்துட்டான், மாணவன் படிக்கிற மாணவன் வந்துட்டான். நாட்டை நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றதை நம்புற கூட்டம் இருக்கிறவரை இந்த கேடுகட்ட ஆட்சி முறை தான் நிலவும். ஆசிரியர் வீதியில் போட்டால் மாணவன் எப்படி படிப்பான்? எப்படி படிப்பான்? அதை தான் தங்கச்சி நீங்க தெரிஞ்சுக்கணும். எங்கள் உயிர் தலைவன் எங்களுக்கு சொன்னது, ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், ஆனால் நாம் விடுதலைக்காக போராடினோம். போராடுவதற்காவது அனுமதித்தார்கள். அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகமாக தான் அவர்கள்ட்ட இருந்தது. அடிமை இந்தியாவில் ஒரு காந்தி, ஒரு சுபாஷ் சந்திர போஸ், ஒரு பகத்சிங் உருவாக முடிந்தது என் உடன் பிறந்தார்களே. ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் ஒரு முறை ஒரு பகத்சிங்கோ சுபாஷ் சந்திர போஸோ உருவாக முடியாது, கருவிலே அழிச்சு விடுவான். போராடுகிற உரிமையை கூட மறுக்கிறார்கள். அதுதான் இழந்த உரிமையை போராடித்தான் பெற்றாக வேண்டும், பிச்சை எடுத்து பெற முடியாதுன்னு பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு போதிக்கிறார். இப்ப எந்த வழியில் நின்று எங்க உரிமையை நாங்கள் பெறுவது? போராட்டம் தான் வாழ்க்கை, போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுங்கிறதான்.